ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பகுதி mithuna lagna நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன். 11/7/2024 முதல் 20/7/2024 வரை உள்ள 10 நாட்களில் சந்திரன் நம்ம லக்னத்துக்கு எந்தெந்த இடத்துல எந்த நட்சத்திரத்தின் வழியாக பலனை தர்றாருங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஜூலை 11ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பூர நட்சத்திரம். நம்மளுடைய மிதுன லக்னத்திற்கு 3ஆம் இடமான சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். மதியம் 1:03 வரைக்கும் பூர நட்சத்திரம். சுக்கிரன் நம்மளுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து சனி 9ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இன்னைக்கு பலன் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஈடுபாடு, நம்ம அறிவை பயன்படுத்தி நம்ம என்னெல்லாம் ஒரு திட்டமிட்டு செய்யலாம் அப்படின்றத முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சிகள் நமக்கு சிறப்பாக பலனளிக்கும், வளர்ச்சிகள் உண்டு. அதே நேரத்தில் பணம் சேமிப்பு அல்லது பணம் கொடுத்து பணம் வாங்கிறது அல்லது பணத்தை எதிர்பார்க்கறது, இன்னைக்கு வந்துருமா அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் நம்ம ரொட்டீன் ஒர்க்கு, நம்ம திறமைகளை போற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. மதியம் 1:03 அப்புறம் உத்தர நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் நம்மளுடைய லக்னத்தில் குருவனுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இப்போ குரு 12ஆம் வீட்டில் இருக்கிறனால இன்றைக்கி பதட்டப்படாமல் இருக்கணும். அந்த அவசரப்படாத காரியங்களை நிதானமாக கையாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மறுநாள் ஜூலை 12 வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம் மாலை 4:08 வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த பதட்டப்படாமல் போயிட்டீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன் அப்படின்னா நமக்கு குரு 12ல் இருக்கார். அந்த குருவினுடைய செயல்பாட்டை தான் சூரியன் செய்வார். அதனால் ஒரு விஷயத்தை உடனே அவசரமாக செய்யணும்னு நினைக்காம கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க, காலந்தாழ்த்தி செய்யுங்க. ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் நைட்டு 7:14 வரைக்கும். அதாவது வெள்ளிக்கிழமை முத நாள் சாயந்தரம் 4 மணிக்கு ஆரம்பித்தது சனிக்கிழமை நைட்டு 7:14 வரைக்கும் இருக்குது. சந்திரனுடைய நட்சத்திரம். பண வரவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் வீடு சம்மந்தப்பட்ட, விவசாயம் சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, உணவு தொழில் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வருமானங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கு நம்மளுடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும். மனமும் நல்ல சந்தோஷமாக இன்றைக்கு போகும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கிறதுனால 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரயாணங்கள் வரலாம், சிறு சிறு செலவுகள் வரலாம். ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். துளாராசியில் சந்திரன் செவ்வாய் மாதிரி இயங்குறார். செவ்வாய் 12ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி செலவுகள் ஏதோ ஒரு வகையில் வரும். சில பேருக்கு அது மூலதனமாக போகக்கூடியும், சில பேருக்கு பிரயாணங்கள் வரும். இது மாதிரி நமக்கு செவ்வாய் கிரகம் இராது. அதே நேரத்தில் செவ்வாய் பொறுத்த வரைக்கும் உஷ்ண உபாதைகள், உடல் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த நாள் பொருளாதாரத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய நாள். மறுநாள் ஜூலை 15 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம். துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ராகு நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அது பொருள் வரவுக்கும் தொழிலுக்கும் அங்கீகாரத்துக்கும் நல்லாயிருக்கும். வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய கலைத்திறமைகள் போற்றப்படும். ஜூலை 16ஆம் தேதி விசாக நட்சத்திரம். அதாவது 5ஆம் இடத்துல சந்திரன் துளாராசியில் குரு மாதிரி செயல்படுறார். குரு நமக்கு ரோஹிணி நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி செய்யக்கூடிய செயல்பாடுகள் பண வரவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு சமயத்தில் கொடுத்த பணம் அது ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்கிறது, வராமல் இருக்கிறது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு சில நன்மைகள் இருக்குது. பண வரவு எதிர்பாராமல் கிடைக்கும். அதே நேரத்தில் சில நபர்கள் மூலதனம் போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஜூலை 17ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம். இப்போ விருச்சிக ராசியில் சந்திரன் மாறிடுறார். 6ஆம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரம். சனி நமக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால, சனி அவர் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கும் வேலைக்கு சாதகமாக இருக்கும். சர்வீஸ் ஓரியன்டாக நீங்கள் டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சு அதற்குண்டான நன்மைகள் கிடைக்கும். பட் இருந்த போதிலும் அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஜூலை 18ஆம் தேதி வியாழக்கிழமை கேட்ட நட்சத்திரம். அப்போ புதனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னாதிபதியே புதன் தானே. இப்போ புதன் சொந்த நட்சத்திரமான ஆயில்யத்தில் 2ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் நம்ம பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும். வீடு, நிலம், பூமி, வாகனம் சம்மந்தப்பட்ட நன்மைகள் நடக்கும். நல்ல பலன்களாக இருக்கும். அதே போல் நமக்கு வேலையில் பாராட்டுகள் கிடைக்கும். மறுநாள் ஜூலை 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மூல நட்சத்திரம். அதாவது தனுசு ராசிக்கு சந்திரன் மாறிடுறாரு. கேதுனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேது 4ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இது ஒரு வேலை சம்மந்தப்பட்டது, இடம் வாங்கிறது, இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நிகழ்வுகள் இன்றைக்கி நடக்கும். சொந்த பந்தத்துலேயும் சில தகவல்கள் பரிமாற்றங்கள் அதெல்லாம் நடக்கும். ஒரு சிலருக்கு கேது கெட்ட கிரகமாக இருந்தால் சூழ்ச்சி, வஞ்சம், கூட்டுச்சதி இந்த மாதிரி குடும்பத்தில் உறுப்பினர்கள் சொந்த பந்தத்திலேயே கலகமெல்லாம் இருக்குங்கிறத கேதுவை பார்த்து நாம் இது பண்ணிக்கணும். பட் ஜென்ரலாக சந்திரனும் கேதுவும் பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்கிறனால பெரிய பாதிப்பு இருக்காது. ஜூலை 20ஆம் தேதி பூராட நட்சத்திரம், அதாவது சனிக்கிழமை இன்னைக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம். சந்திரன் 7ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் நமக்கு பூச நட்சத்திரத்தில் 4ஆம் வீட்டில் உட்காந்து சனி 9ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டது, சுப நிகழ்ச்சிகள், குழந்தை பிறப்பு, இது சம்மந்தப்பட்ட தொடர்புகள், கலைத்துறை நடவடிக்கைகள் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. மூளை உழைப்பு, கமிஷன் தொழில், ஐடி லைனு இதில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கெல்லாம் இது சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி இதில் நீங்கள் ஈடுபடலாம். இந்த 10 நாட்கள்லேயும் நட்சத்திரங்கள் ரீதியாக நம்ம என்னென்னலாம் அந்த நட்சத்திர கிரகங்களை காட்டுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இயற்கையிலேயே நமக்கு நிகழ்வுகள் எப்படி அமையுது அப்படின்னா, நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் நமக்குன்னு இப்போ விதி கொடுத்த ஒரு இது இருக்குது, விதி கொடுத்த கொடுப்பினைன்னு இருக்குது. அந்த கொடுப்பினையில் எந்த கிரகம் நமக்கு எந்த பலனை தரும், எந்த கிரகம் நமக்கு பணம், பொருள், புகழ், அங்கீகாரம், தொழில் வசதி மற்றும் வேலை வாய்ப்பு இதெல்லாம் கொடுக்குமோ அந்த கிரகம்தான் நமக்கு லைஃப் லாங் அது வேலை செய்யும். அப்போ நம்ம இந்த மாதிரி கோச்சார பலன் பார்க்கும்போது அந்த கிரகம் தன்னுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் போகுது, எந்த நட்சத்திர தொடர்புல இந்த கிரகம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் ஒரு செய்யக்கூடிய தொழிலில் அன்னைக்கு கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருந்ததுன்னா அந்த தொழில் அந்த அன்னைக்கு சிறப்பாக போகும், டெவலப்மெண்ட் ஆகும். அதே தொழிலுக்கு இடையூறு செய்யக்கூடிய நட்சத்திரங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரங்களில் நம்ம அமைதியாக இருந்துக்கலாம், பெருசாக ரிஸ்க் எடுக்க வேண்டியதில்லை. இப்படியெல்லாம் யூஸ் பண்ணுற மெத்தடு தான் பாஸ்கர astrology. நம்ம நட்சத்திர சூத்திர முறையில் இதை கணிக்கிறதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் இதெல்லாம் கொடுத்து கணிச்சு வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.